அம்மா என்ன அரைச்சிட்டிங்களாட்டிருக்கு?
ஆமாம்மா. ஓ, இங்கே பாரு, தட்டைப்பயிறு நல்லா வேக வச்சுருக்கேன்.
ஓ! அங்கேயா? ஓகே.
அப்புறமா 2 கத்திரிக்காய் போட்டிருக்கேன், சும்மா அப்படியே நறுக்கி போட்டிருக்கேன் கழுவி.
ஓகே.
சரியா?
தட்டப்பயிறு எத்தன நேரம் ஊற
நைட்டே ஊற வச்சுட்டேன். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன்.
ஓகே. ம்.
இதை அரைச்சதை போடுறேன்.
ஓகே.
நைட்டே ஊற வச்சுட்டேன்.
ஆ.
அப்புறம் ஒரு 3 விசில் விட்டால் போதும்.
3 விசில் விட்டா போதும்.
ஆமாம், கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கணும்.
இப்ப வச்சுக்கணும்.
ஆமாம், அதே தண்ணியை தான் நான் விட்டு மிக்சி ஜாரை இது பண்ணிக்கிறேன், அலாசி ஊற்றுறேன்.
ஆ. அந்த ஊற வச்ச தண்ணியவே சாரி வேக வச்ச தண்ணி.
வேக வச்ச தண்ணி. ஆமாம், ஊறது இல்லை, வேக வச்சோம்ல உப்பு போட்டு தட்டைப்பயிறு அந்த தண்ணியிலேயே மிக்சி ஜாரை
சாரி ஊற வச்ச தண்ணின்ட்டேன். ஆமா. அடுப்பு தீண்டி இருக்கா? கொஞ்சம் கம்மி பண்ணணுமா? வேணாம்.
வேணாம் வேணாம்.
அத தான் ஒரு மிக்ஸி ஜாருக்குள்ளே ஊத்தி இது பண்றீங்க.
ஆமாம்மா, அதை தான் ஊற்றிருக்கேன்.
ஓகே. ஸோ இப்போ அரைச்சது.
மிக்சி ஜாரை அலாசிட்டேம்மா.
அ,
இப்போ அந்த தண்ணியை ஊற்றிட்டேன்.
அ,
நல்லா கிளறிட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம புளி ஒரு இவ்வளோ பெரிய புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றுவேன்.
ம். ஓகே. ஓ! இது கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் புளி ஊத்தணும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது.
ஆ,
புளி கொஞ்சமாக தான் விடுவேன், அதனால்.
ஆ. ஓ! சரி. என்னமோ சொல்ல வந்தீங்க?
இதோ
ஆ?
வந்து நம்ம இதை சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம்.
ஆ, ஆ.
அப்புறம் தோசை,
இட்லி.
இட்லி, சுட சுட இட்லிக்கு தொட்டு இந்த குழம்பு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும்.
சாதத்துக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும்.
ஓகே.
நீங்களும். அப்புறம் உப்பு போட்டுடலாம்.
இந்த டைம்லயே உப்பு போட்டு தரணுமா?
ஆமாம், ஏற்கனவே நம்ம தட்டைப்பயிருக்கு போட்டிருக்கேன்.
ம். ம்.
இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நிறைய போடக்கூடாது.
ஓகே. ஓரளவு.
ஆமாம், அப்புறம் கூட போட்டுக்கலாம். நம்ம ஒரு கொதி வந்ததும் நம்ம இதோ வச்சுருக்கேன் புளி தண்ணி, இதை விட்டுடுவேன்.
ஓ! ஓ! புளி தண்ணி. ஓகேம்மா. கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ஆமாம்மா, வச்சிட்ருக்கா.
கிடுகிடுன்னு கொதிக்குது.
ஆமாம், இப்போ தலை தலைன்னு.
ஓகே. தள தளன்னு கொதிக்குது.
ஆமாம், இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம்.
ஓகே. சூப்பர்.
கம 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 இருக்கா?
ஓ! சூப்பரா இருக்கு.
ஒரு கொதி வந்தது இறக்குவோம்.
ஓகேம்மா.
சரியா?
ஓகே. மூடி வைக்க போறீங்களா?
மூடிடலாம். ஆமாம் ஆமாம்
ஓகே. என்னம்மா குழம்பு இதாயிடுச்சு.
ஆமாம்மா, குழம்பு இறக்கிட்டேன்.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
இதை தாளிக்கிறேன்.
ம்.
இதை கடுகு வெடிக்கிறது, கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு ஒரு மிளகாயை போட்டு.
ஓகே. ஃபேன் போட்டுர்றேன்.
ஆமாம் ஆமாம், சத்தம் கேட்கும் வேண்டாம்.
ஃபை பரவால்ல, பரவால்ல. இது ஃபைனல் இதுதானே. கொற சொல்றக்கும் கமெண்ட் போடுறாங்க. நல்லா இருக்குன்னா கமெண்ட் போடுறதில்ல. இப்போ இதுல இது பண்ணிக்க வேண்டியது தானே?
அப்போ குறை ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம்.
ஓ! அப்படி நெனச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாம், வீட்லேயே சில பேர் நல்லா இருந்தாலும் சாப்பிட்டா சொல்ல மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் விடு அப்படி சொல்லுவாங்க.
ஆ, ஆ. ஓ!
அப்போ என்ன அர்த்தம்? ஓ, அவருக்கு பிடிச்சிருக்கு, அதான் இன்னும் கொஞ்சம் கேட்குறாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான்.
ஆ, ஆ. Okay, okay, okay.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு.
சில பேர் தான் சூப்பர் சூப்பர் குழம்பு இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. எங்கள் அப்பா அதை சொல்லுவார்.
ஆ.
ஆமாம், எங்கள் அம்மா கிட்டே அதை சொல்லுவார்.
ஓகே.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர்னு சொல்லுவார்.
எங்க அப்பா இன்னொரு கரண்டி விடுன்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதுக்கு தான் நானும் கரெக்டாக அதை சொன்னேன்.
ஏன்னா எல்லாத்துட்டையும் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக நம்ம வருத்தமும் பட முடியாது.
எதிர்பார்க்க முடியாது.
அவங்க சுபாவம் அது.
முடியாது.
பாரு, கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாரு, தெரியுதா?
ஆமா.
வணக்கி போடணும்னு அவசியம் இல்லை. கம கம கமன்னு வாசமாக சூப்பராக தட்டைப்பயிறு குழம்பு வச்சுருக்கோம்.
ஓகே. சூப்பரா இருக்கு.
நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க. இதை நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ஸோ முடிஞ்சது இல்லையாம்மா?
ஆமாம்மா, இதோ உனக்கு தட்டைப்பயிறு கத்திரிக்காய்.
கத்திரிக்காயும் தட்டைப்பயிறு குழம்பு அரைத்து விட்ட தட்டைப்பயிறு குழம்பு சுட சுட சாதத்துக்கு ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டா
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். கடிச்சிக்க காய்கறிகளை வேண்டாம்.
ஆமாம்,
அதனால் நீங்களும் மறக்காமல்
இதே மாதிரி செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, thank you.
பாய்.